கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரம் சில சமயம் நம்ம வாக்குறுதிகளை கொடுத்துட்றோம். ஆனால் அந்த வாக்குறுதியை நம்ம காப்பாத்துறோமா இல்லையா? அப்படி செய்யலாமா இல்லைனா செய்யக்கூடாதா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் 15:1. ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? இந்த வசனத்தோட பின்பகுதியை தான் நான் உங்களுக்கு வாசிச்சிருக்கேன். இந்த சங்கீதத்துல முழுவதும் நீதிமானுடைய சில குணாதிசயங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுல இதுவும் ஒன்று. ஒரு வாக்கு கொடுக்கும்போது அந்த வாக்கை நிறைவேற்றுறதுனால தனக்கு ஒரு நஷ்டம் வந்தாலும் அந்த வாக்குலேருந்து தவறாமல் இருக்கிறவன் தான் நீதிமானா, இல்லைனா அவன் சரியான ஆள் இல்லை அப்படின்றது தான் வேதம் குறிப்பிடுறது. ஒரு கிராமத்தில் எலிகளோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த எலிகள் வீட்டுக்குள்ளே இருக்கும், வெளியே இருக்கும், வயலில் இருக்கும், வீதிகளில் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். இந்த எலிகளோட பாதிப்பும் அதனால வர்ற நோய்களும் இந்த கிராமத்து மக்களை அதிகமாக பாதிச்சுட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த ஊருக்கு குழல் ஊதுற ஒரு மனிதன் வந்தார். அவர் சொன்னார், நான் இந்த எலிகளெல்லாம் இந்த ஊரை விட்டு விரட்டிடுறேன், எனக்கு குறிப்பிட்ட தொகையை பணமாக கொடுங்க அப்படின்னு. எலிகளை விரட்டினா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஊர் தலைவன், சரி இதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த குழல் ஊதுற கிட்ட சொல்லிட்டாரு. அந்த குழல் ஊதுற மனிதன் ஒரு குறிப்பிட்ட இசையை வாசிக்கும் போது அந்த ஊரில் இருந்த எலிகள் எல்லாம் அவரை பின்தொடர ஆரம்பிச்சிருது. இவர் அந்த குழலை வாசிக்கிட்டே ஒரு நதி பக்கமாக போயிட்டு அந்த நதியை கடந்து போனார். இந்த எலிகள் எல்லாம் அவரை தொடர்ந்து அந்த ஆறுக்குள்ளே விழுந்து இறந்து போச்சு. மறுபடியும் அந்த குழல் ஊதுறவர் வந்து பணம் கேட்கும்போது அந்த ஊர் தலைவர் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால அவருக்கு பேசின தொகையை கொடுக்காம கம்மியாக கொடுத்துட்டாரு. இவர் எவ்வளோ கேட்டோம் அவர் கொடுக்கவே இல்லை பணத்தை. அதனால இந்த குழல் ஊதுறவர் கோபத்தில் வெளியே வந்து வீதிகளில் நின்றுட்டு ஒரு விதமான இசையை வாசிக்க தொடங்கினாரு. அந்த ஊரில் 10 வயசுக்கு கீழே இருந்த எல்லா பிள்ளைகளும் அவரை தொடர ஆரம்பித்தாங்க.
அவங்க எல்லாம் அவர் பின்னாடியே போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்கும் அந்த குழல் ஊதுறவருக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியாமல் போயிடுச்சு. அந்த ஊரில் மிகுந்த துக்கம் உண்டாகி எல்லாருமே கவலையோடு இருந்தாங்க. நம்ம கொடுக்குற ஒரு வாக்குறுதியில் உண்மையாக இல்லைன்னா நமக்கு தான் நஷ்டம். அடுத்த கதையில் சந்திப்போம்.